இப்ப மேகதாதுல அணை கட்டுறங்கிறாங்க. யாரு? கர்நாடகத்தில் இருக்கிற முதலமைச்சர் சித்தராமையா, அங்க இருக்கிற நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் திரு சிவகுமார் அவர்கள் அங்கே மேகதாதுல விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. மத்திய அரசு அனுமதி கொடுத்தவுடன் நாங்கள் மேகதாது அணை கட்டுறங்கிறாங்க. நீங்க இந்தியா கூட்டணியில தான் அங்க வைக்கின்றீங்க திரு ஸ்டாலின் அவர்களே. திரு ராகுல் காந்தி சொல்லுங்க, திருமதி சோனியா காந்தி மட்டும் சொல்லி அங்கே கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. ஒரு நல்ல சூழ்நிலை, இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அந்த தலைவரோடு பேசி மேகதாது அணை கட்டுவதை கைவிடுங்க சொல்லு. சொல்ல மாட்டாங்க. சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. மக்களை பத்தி அக்கறை இல்லைல்ல. இதே அது குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா, குடும்பத்தில் இருக்கிற ஆட்சி அதிகாரம் வேணும்னா மத்திய அரசுக்கு ஓடுவாங்க, எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க. ஆனா மக்களுடைய பிரச்சனையை சிந்திக்கவே மாட்டாங்க. இங்கே மேகதாதுல அணை கட்டிட்டா டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும். டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும். ஏன் நீங்க செய்ய மாட்டேங்கிற, வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க.